Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஆடி மாதம் என்றாலே அது அம்மனுக்குரிய மாதம், வழிபாட்டிற்குரிய மாதம். இந்த மாதங்கள்ல நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மற்ற மாதங்களை காட்டிலும் ஆடி மாதம் அம்மனுக்கு மிகவும் விசேஷமான பூஜைகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஆடி மாதத்துல இறை வழிபாடுகளை மேற்கொள்வது என்பது குடும்பத்திற்கு நன்மைகளை வாரி வழங்கும். ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும் தவறாமல் இந்த மூன்று விஷயங்களை கடைபிடித்து வந்தால் கெட்டது நீங்கி நன்மைகள் பெருகும் என்பது ஐதீகம். என்ன செய்ய வேண்டும் என்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமைகள்ல ஆரம்பித்து அனைத்து வெள்ளிக்கிழமைகள்லையும் கண்டிப்பாக மறக்காமல் இந்த மூன்று விஷயங்களை கடைபிடித்து வந்தால் நம் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகி நமக்கு வரக்கூடிய நன்மைகள் பெருகும் என்பது ஐதீகம். ஆடி மாதத்துல கண்டிப்பாக வீட்டில் தோரணங்கள் கட்டப்படுவது வழக்கம். தலைவாசல்ல எப்பொழுதுமே வேப்பிலை தோரணம் கட்டுவது, மாவிளை தோரணம் கட்டுவது போன்றவற்றை நாம் செய்ய வேண்டும். காற்றில் பரவக்கூடிய தொற்று கிருமிகள் இந்த ஆடி மாதத்துல அதிகரித்து காணப்படும். இதனால வீடுதோறும் மற்றும் ஊர் முழுவதும் ஆங்காங்கே மாவிளை தோரணம், வேப்பிலை தோரணம் கட்டி தொங்க விடுவார்கள். இதனால் ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் வருவது குறையும் என்பது ஒரு நம்பிக்கை. நம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கு. அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். ஆடி மாதத்தில் கண்டிப்பாக வீட்டில் மாவிளை தோரணம், வேப்பிலை தோரணம் போன்றவற்றை கட்டி தொங்க விட்டால் கண்ணுக்கு தெரியாத நன்மைகள் நமக்கு வந்து சேர்வதோடு நோய் கிருமிகள் நம்மை தாக்காது. அதே போல ஆடி மாதத்துல வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டை இந்த நீரால் நம்ம துடைக்க வேண்டும். இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் அழிக்கப்படும். மேலும் எதிர்மறை சக்திகள் நீங்கி தெய்வ சக்தி அதிகரிக்க துவங்கும். வீட்டில் நுண்கிருமிகள் இல்லாமல் இருக்க வீட்டை துடைக்கும் தண்ணீருடன் சிறிதளவு கல்லுப்பு மற்றும் நான்கைந்து வேப்பிலை, மஞ்சள் தூள் ஆகியவற்றை சேர்த்து கொள்ள வேண்டும். எப்போதும் போல வாசனை திரவியங்களையும் அந்த தண்ணீர்ல சேர்த்து கொள்ளலாம். பின்பு வீட்டை முழுவதுமாக சுத்தமாக துடைத்திடுங்கள். வீட்டில் ஒரு சிறு அளவு கூட கிருமிகள் இன்றி நல்ல ஒரு தெய்வீக சக்தியை உணர்வீர்கள். இதனால் மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் தீராத குழப்பங்களும் நீங்கும் என்பது ஒரு நம்பிக்கை.
அடுத்தபடியாக ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள்ல கண்டிப்பாக அம்மனுக்கு ஏலக்காய் மாலை அல்லது கிராம்பு மாலை கோர்த்து சாற்ற வேண்டும். நெய் தீபம் ஏற்றி உங்களால் முடிந்த இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். மற்ற விஷயங்களை தானம் கொடுக்காவிட்டாலும் அன்னத்தை கண்டிப்பாக தானம் கொடுக்க வேண்டும். உங்களால் முடிந்த அளவிற்கு இல்லாதவர்களுக்கு அல்லது இயலாதவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது அல்லது வீட்டிற்கே அழைத்து உணவு பரிமாறுவது போன்றவற்றை மேற்கொள்ள வேண்டும். இதனால் உங்களுடைய பாவங்கள் பன்மடங்கு குறைந்து புண்ணிய பலன் இரட்டிப்பாகும். அதனால ஆடி மாதத்துல வெள்ளிக்கிழமைகள்ல இந்த மூன்று விஷயங்களை செய்து நாம் அம்மனுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.